சிக்ஸ்த்தில் இயல் நான்கில் உள்ள இலக்கண பகுதி பார்க்கலாம். இணை எழுத்துக்கள். இணை எழுத்துக்கள்னால் என்னென்னு டெஃபினேஷன் பார்த்துடலாம். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். எதெல்லாம் இணை எழுத்துக்கள்னு பார்க்கலாம். ஆறு வல்லின மெய் எழுத்துக்கள் இருக்குது. என்னென்னா கசட தபர. ஆறு மெல்லின எழுத்துக்கள் இருக்குது. என்னென்னா ஞஞன நமன. இது இந்த ஆறும் ஒன்றுக்கொன்று இணை எழுத்தாக வரும். அதாவது இங்குக்கு இக்கு வரும், இஞ்சுக்கு இச்சு வரும், இட்னுக்கு இட்டு வரும், இந்துக்கு இத்து வரும், இம்முக்கு இப்பு வரும், இன்னுக்கு இரு வரும். அதாவது முதல்ல மெல்லின எழுத்து வரும், அதுக்கப்புறம் வல்லின எழுத்து வரும். எடுத்துக்காட்டுக்கு திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். அதே மாதிரி இடையின எழுத்துக்கள் எரள வளல இருக்குது. இது ஆறுமே ஒரே இனம்தான். நெக்ஸ்ட்டு உயிர் எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் பார்ப்போம். ஆக்கு ஆ வரும், அதாவது ஆக்கு ஆ வரும். ஃபஸ்ட்டு நெடில் வரும், அப்புறம் குறில் வரும். அப்புறம் ஈக்கு ஈ வரும், ஊக்கு ஊ வரும், ஏக்கு ஏ வரும், ஓக்கு ஓ வரும், ஔக்கு ஊ வரும். ஆனால் ஐக்கு வந்து ஈ வரும், வரும் அவுக்கு ஊ வரும். இது ரெண்டுத்துக்கும் ஐ வந்து ஈ போல் இருக்கிறனால ஈ வரும், அவுக்கு வந்து ஊங்கிற உச்சரிப்பு வரனால ஊ வரும். உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும். குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது எழுத்தாகும். ஔ என்னும் எழுத்துக்கு உ என்பது இன எழுத்தாகும். சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. அளபெடையில் மட்டும் நெடிலைத் தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து வரும். எடுத்துக்காட்டு ஓ ஓதல், தூவும், தழீஇ. தமிழ் எழுத்துக்களில் ஆய்த எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்துக்கள் இல்லை. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. கற்றவை கற்றபின்ல தங்க பாப்பா வந்தாலே சிங்க பொம்மை தந்தாலே பஞ்சு போன்ற கையாலே பண்டம் கொண்டு வந்தாலே பந்தல் முன்பு நின்றாலே கம்பம் சுற்றி வந்தாலே தென்றல் காற்று வந்ததே தெவிட்டா இன்பம் தந்ததே. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள இணை எழுத்துக்களை எடுத்துலே இல்லை ஹைலைட்டட் பண்ணியிருக்க பாயிண்ட்ஸ்லாம் இணை எழுத்துக்கள். தங்கம், சிங்கம், பஞ்சு, பண்டம், பந்தல், கம்பம், தென்றல். மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? மெல்லினம்னா இந்த ஞஞன நமனுக்கு கசட தபர அதோட கரஸ்பாண்டிங் லெட்டர்ஸ் வரும். மஞ்சள், வந்தான், தம்பி இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. கண்ணில் இன்னுக்கடுத்து அதே எழுத்து தான் வந்திருக்கு. ஸோ அது வந்து இணை எழுத்து கிடையாது. தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான், நண்டு, வண்டு, வென்றான். வென்றானுக்கு வந்து ர வந்து தப்பாக இருக்குது.
பின்வரும் சொற்களை திருத்தி எழுதுக. தென்றல் மூணு சுழி இன் வராது, ரெண்டு சுழி இன் வரும். ஏன்னா இர்ருக்கு இன்னு தான் வரும், ரெண்டு சுழி இன் தான் வரும். கண்டம் இட்டுக்கு மூணு சுழி இன்னு தான் வரும் இணை எழுத்து, அதனால் மூணு சுழி இன் வரும். நன்றி மண்டபத்துக்கு மூணு சுழி இன் வரும். நெக்ஸ்ட்டு மொழியை ஆள்வோம். யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. இது திருக்குறளில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட்டு பழமொழி நானூறுலேருந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. பழமொழி நானூறு நம்ம சிலபஸில் இருக்கனால அதையும் பார்த்துக்கிடுவோம். ஆற்றும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாயினால் ஆற்றுண வேண்டுவது இல். ஆற்றுண வேண்டுவது இல். பழமொழி நானூறு. இரு பொருள் தரக்கூடிய சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர் அமையுங்கள். நூல் மாலை ஆறு படி. எடுத்துக்காட்டுக்கு நூல் கொடுத்துருக்காங்க. ஆடை தைக்க உதவுவது நூல், மூதுரை அறநூல். அதே மாதிரி மாலைனா அந்தி பொழுது, இன்னொன்று பூ மாலை. ஆறு ஒன்று நம்பர், அதாவது எண்களில் வர ஆறு, இன்னொன்று ரிவர்ஸ். படி மாடிப்படி, இன்னொன்று படித்தல். பின்வரும் சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர் உருவாக்குங்கள். இதை வந்து நம்ம பார்த்து வச்சோம். ஏன்னா மரபு தமிழில் காலம் அப்படிங்கிற டாபிக் கீழே இது கவர் ஆகும். ஆசிரியர் கவிதை எழுதுகிறார், ஆசிரியர் கவிதை படிக்கிறார், ஆசிரியர் கவிதை கற்பிக்கிறார். மாணவன் பாடம் எழுதுகிறான், மாணவன் பாடம் படிக்கிறான் அப்படின்ட்டு வரும். நெக்ஸ்ட்டு காமராஜர் பிறந்த நாளை நம்ம கல் கல்வி வளர்ச்சி நாளாக செலிப்ரேட் பண்ணுறோம். டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளை ஆசிரியர் நாளாக செலிப்ரேட் பண்ணுறோம். அப்துல் கலாம் பிறந்த நாளை மாணவர் நாளாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். விவேகானந்தர் பிறந்த நாளை தேசிய இளைஞர் நாளாக கொண்டாடுறோம். ஜவஹர்லால் நேரு பிறந்த நாளை குழந்தைகள் நாளாக செலிப்ரேட் பண்ணுறோம். இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை வட்டமிடுங்கள். இதில் ஃபஸ்ட் ஒன்றில் கங்கை, வண்டு, மண்டபம், மங்கை, அது மட்டும்தான் இணை எழுத்துக்கள். பக்கம் வந்து ரெண்டும் ஒரே எழுத்தாக இருக்குது, அதனால் அது இணை இணை எழுத்துக்கள் கிடையாது. அது மாதிரி வெந்தயம், தந்தம், பஞ்சு, மஞ்சள், பச்சையும் தக்காளியும் ஒரே எழுத்து அடுத்தடுத்து வந்திருக்கு, அதனால் அது இணை எழுத்துக்கள் கிடையாது. கம்பளம், குன்று, செங்கடல், தேங்காய் இணை எழுத்துக்கள். காக்கை இணை எழுத்து கிடையாது. கீழ்காணும் சொற்களுள் அமைந்துள்ள இணை எழுத்துக்களை எடுத்து எழுதுங்கள். இதில் வந்து கற்கண்டு மட்டும்தான் இணை எழுத்து கிடையாது, மொத்தம் எல்லாமே இணை எழுத்து தான். சங்கு, நுங்கு, பிஞ்சி, வஞ்சம், பண்டம், சுண்டல், வண்டி, பந்தயம், பந்து, தென்றல், நன்று. பின்வரும் பத்தியை படித்து வினாவிற்கேற்ற விடையளிக்கும். இதை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம சிலபஸில் இந்த டாபிக் கவர் ஆகுது.
முறை மாறியுள்ள சொற்களை சரியான இடத்தில் பொருத்தி சொற்றொடரை நிறைவு செய்க. முளையிலே விளையும் தெரியும் பயிர். இது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். இதை வந்து பழமொழியில் கூட கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆக்குவோம் இல்லாமை கல்லாமையை, கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். நெக்ஸ்ட்டு கலைச்சொற்கள். கல்வி எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் தூக்கி லிஃப்ட், மின்னஞ்சல் இமெயில், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க் அதாவது சிடி, மின் நூலகம் இ லைப்ரரி, மின்னூல் இ புக், மின் இதழ்கள் இ மேகசின்.